தேவனுடைய வார்த்தை உன் மேல தண்ணி மாதிரி உன்னை சுத்திகரிக்குமாமா. எப்போ அப்படின்னா, நீ கேட்டுட்டே இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, உன் ஹார்ட்டு ஸ்பிரிட்டு எல்லாம் கழுவப்படுது. அந்த கழுவப்படுற ப்ராசஸ் எங்க வச்சிருக்காருன்னா வார்த்தையில வச்சிருக்கிறாரு. வார்த்தை என்பது ஒரு டிஎன்ஏ, ஒரு வித்து. அந்த வார்த்தைக்குள்ள அழியாத வித்து அப்படின்னு அதான் சொல்றாரு. அந்த வார்த்தைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, மறுபடியும் ஒருவனை பிறக்க வைக்கிற டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏ யாரோடதுன்னா தேவனுடையது. வார்த்தையை நீ கேட்கணும், வார்த்தையினால் நிரப்பப்படணும், வார்த்தை உன் இருதயத்தை கழுவணும். பிரசங்கிக்கிற வார்த்தைகள் நம்ம மேல ஒரு மலையை போல, ஒரு பனியை போல, அந்த டிஎன்ஏ தேவனுடைய வித்து நம்ம மேல இறங்கின உடனே அதோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுது. ப்ராசஸ் வேலை என்ன அப்படின்னா, தண்ணியை ஊத்துனோன்னே கழுவுது பாருங்க, அழுக்கு குப்பையெல்லாம் எடுத்துட்டு போகுது பாருங்க, அந்த வேலை தான் அது நடந்திருக்குது. நான் உங்கள் மீது சுத்தமான ஜலம் தெளிப்பேன். சுத்தமான ஜலம் அப்படின்னா ரெவலேஷன், வசனத்தை குறித்ததான வெளிச்சம், வசனத்தை குறித்ததான ரெவலேஷனை உங்கள் மீது நான் தெளிப்பேன் அப்படின்றாரு. அந்த ரெவலேஷனை கேட்ட உடனே உங்கள் ஆத்மாவில் இருக்கிற அனைத்து அழுக்கும் பட்டு பட்டுன்னு வெடிக்குமாமா. வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது அதுக்கு பர்மிஷன் கொடுத்து அந்த வார்த்தை டைரக்டா உங்க ஹார்ட்டுக்குள்ள போச்சுன்னா இப்படி ப்ராசஸ் நடக்குது. அந்த டிஎன்ஏவை சுமந்து கொண்டு அந்த வார்த்தை உள்ள போதாமா. எப்படி ஜலத்தின் மீது ஆவியானவர் அசைவாடினார், ஜலத்தின் மீது ஆவியானவர் அசைவாடினார். அங்க இருள் இருந்துச்சு, வெறுமை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா ஜலத்தின் மீது அசைவாடினாரு. அந்த அசைவாடுதல் என்ன பண்ணுச்சுன்னா உலகத்தை வேறு விதமா மாத்துச்சு, உலகத்தை சரியான விதத்தில் அழகா மாத்துச்சு, வேறு சிருஷ்டியா மாத்துச்சு, வேறு சிருஷ்டிப்பா உருவாக்குச்சு. தேவன் சொல்றாரு, அந்த ஜலத்தின் மேல் இருந்த ஆவியானவர், நீ வார்த்தையை கேட்கும் பொழுது உன் இருதயத்துல அந்த வார்த்தை தங்குது அப்படின்னா அந்த வார்த்தையின் மீது நான் அசைவாடுறேன்றாரு. அந்த வார்த்தையின் மீது நான் அசைவாடுறேன். இந்த நேரத்துல என்ன நடக்கும்னா, அங்க எப்படி அசைவாடும் பொழுது மறு சிருஷ்டிப்பு நடந்துச்சு, உலகம் வேறு விதமா மாறுச்சு. அது போல நீ வார்த்தையை கேட்கும் பொழுது அந்த இருதயத்தின் மீது நான் அசைவாடுனேன் அப்படின்னா உன் இருதயம் மறு சிருஷ்டிப்பு உண்டாகும், மறு மாற்றம் உண்டாகும், மறு பிறப்பு உண்டாகும், வாழ்க்கை வேற மாதிரி மாறும் அப்படின்றார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமா இருக்கிறீர்கள். நான் உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கிறேன் பாரு, உபதேசம் பண்ணிட்டே இருக்கிறேன் பாரு, நீங்க கேட்டே இருக்கீங்கல்ல, அந்த கேட்டதுனால, நான் சொன்ன உபதேசத்தினால உனக்குள்ள ஒரு மாற்றம் நடந்ததுக்கு என்னன்னா, இதுவரை ஆதாம் சுமந்துட்டு இருந்த, கேரி பட்டிருந்த எல்லா சாபங்களும் பாவங்களும் நான் பேசின வார்த்தையை நீ கேட்டதுனால, அதை உன் இருதயத்தில் அனுமதிச்சதுனால, அந்த உபதேசத்தினாலே நீங்கள் சுத்தமா இருக்கிறீர்கள். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். எதை கொடுத்துருக்காரு? வார்த்தையை தவிர வேற எதுவும் கொடுக்கல. ஏன்னா வார்த்தை தான் சிருஷ்டிக்கக்கூடியது, அதுல தான் வித்து இருக்குன்னு அவருக்கு தெரியும், அதுல தான் டிஎன்ஏ இருக்குன்னு தெரியும். அதனால இயேசு சீசருங்களுக்கு சொல்றாரு, நான் அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா பிதா உன்கிட்ட கொடுக்குற என்கிட்ட என்ன கொடுத்தாருன்னா, என்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா வார்த்தையை தவிர என்கிட்ட வேற எதுவும் இல்லை. வார்த்தையை தவிர வேற எது இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லை.